ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் கிச்சனை எப்படி க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டில் கிச்சனில் வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே அடுப்பில் எல்லாம் இந்த ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து அந்த கிச்சன் க்ளீனிங் லிக்விடை எடுத்து எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். அடுத்து அந்த எண்ணெய் படிய இடத்துல எல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்புறமா ஒரு ஈர துணி எடுத்து நல்லா துடைக்கணும் எல்லா இடமும். அடுத்து இங்கே எல்லாம் எல்லா இடமும் அந்த லிக்விடை வச்சு ஸ்ப்ரே பண்ணி விடணும். அடுத்தது ஈரம் போகிறதுக்கு நல்லா தொடச்சி எடுக்கணும். முதல்ல ஈர துணி வச்சு தொடச்சணும். அப்புறம் ஒரு காஞ்ச துணி வச்சு துடைக்கணும். அப்புறமா சிங்கில் ஒருபோதும் பாத்திரம் குவிய விடக்கூடாது. எப்பொழுதும் பாத்திரம் குவியாமல் தேய்ச்சி கழுவிடணும். ஒவ்வொரு முறையும் பாத்திரம் தேய்ச்சி முடிஞ்ச உடனே நம்ம வந்து சிங்கையும் பாத்திரம் கழுவுவது மாதிரி நல்லா நீட்டாக தேய்ச்சி கழுவணும். அதுபோல் டஸ்ட்பின்னில் உள்ள வேஸ்ட்டையும் டெய்லி ரெண்டு வாட்டி வெளியில் கொண்டு குப்பையில் தட்டிடணும். அதனாலேயும் பேட் ஸ்மெல் ஒன்றும் வராமல் கிச்சன் நீட்டாக இருக்கும். அதுபோல் கிச்சனில் வேலை செய்துட்டு இருக்கும்போது கிடச்சிய கேப்பில் இந்த பாட்டில்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து துடைக்கணும் ஒரு காஞ்ச துணி வச்சு. அப்போ அதில் உள்ள எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் நீங்கிரும். அதனாலேயும் கிச்சன் க்ளீனாக இருக்கும்.
அதுபோல் எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் எடுக்கிற இடத்துல வைக்கணும். இப்படி தான் நான் கிச்சனை க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறேன். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் மூலமாக தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.